வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள் கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது திண்டுக்கல்லில் உள்ள வந்து தாடிக்கொம்பு அப்படின்ற அழகிய ஒரு கிராமத்தில் தான் பல நூற்றாண்டுகளாக பழமையான ஒரு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் வந்து இருக்கிறதாம். விஷ்ணு அல்லது வந்து அழகருக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். இது கிறிஸ்துக்கு பின் 16ஆம் நூற்றாண்டில் வந்து அச்யுத தேவராயனின் வந்து ஆட்சியின் போதுதான் கட்டப்பட்டதாம். கோவிலில் வந்து சவுந்தரராஜ பெருமான் என விஷ்ணு வழிபடுகையில் தான் லக்ஷ்மி தேவி கல்யாணி சவுந்தரவள்ளி தாயார் என்று வணங்கப்படுகிறார்களாம். ஆழ்வார் அதாவது திருநகரி மீனாட்சி அம்மன் மற்றும் காசி விஸ்வநாதர் கோயில்களில் காணப்படக்கூடிய இசைத்தூண்களை போலவே இந்த கோயிலின் வந்து கல்யாண மண்டபத்திலும் இசைத்தூண்கள் வந்து இருக்கிறதாம். ரங்க மண்டபம் அல்லது வந்து அன்ன மண்டபத்தில் வந்து விஷ்ணுவின் அழகிய கட்டிடக்கலை வடிவங்களை வந்து நீங்கள் காணலாமாம். வைணவ கோயிலாக இருந்தாலும் வந்து கோயில் வளாகத்தில் வந்து சிவபெருமானுக்கு புனிதமாக வந்து கருதப்படக்கூடிய வில்வ மரமும் வந்து காணப்படுகிறதாம். இந்த கோயிலில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் வந்து தேர் திருவிழா எனப்படும் சித்திரை மாதத்தில் வந்து மார்ச் ஏப்ரல் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து வரக்கூடிய அந்த திருவிழா வந்து முக்கிய இடத்தை பெறுகிறதாம். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் வரக்கூடிய அந்த ஆடி பூர்ணிமா பண்டிகையும் வந்து இங்கே காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் சவுந்தரராஜ பெருமாள் கோவிலினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.